بسم الله الرحمن الرحيم.
அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியார்களே, சகோதரர்களே, நாம் மற்றவர்களை மன்னிப்பதன் மூலமாக அல்லாஹ் எங்களை மன்னிக்கின்றான். ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது மகள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை மதீனாவில் சில பேர்கள் தப்பு செய்த பெண் என்று பேசினார்கள். பரிசுத்தமான அந்த தாயின் மீது ஒரு குற்றத்தை சுமத்தினார்கள். அந்த நேரத்தில் சில முஸ்லீம்களில் மூன்று பேர்கள் நேரடியாக சம்பந்தப்பட்டார்கள். என்ன சம்பந்தம்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய தப்பு செய்யாத அந்த அவதூறு பேசப்படக்கூடிய சபையிலே இருந்து வாயை மூடிக்கொண்டு மௌனமாக அதனை கேட்டுக் கொண்டிருந்தார்கள். அதுதான் அவர்கள் செய்த தப்பு. இன்னும் ஒருவரை பற்றி பேசப்படக்கூடிய சபையிலிருந்து பேசப்படுகின்ற விடயத்தை நாங்கள் ஆமோதிப்பது, மௌனமாக இருந்து ஆமோதிப்பது, அது ஒரு பாவம். அதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு சபையில் ஒரு மனிதரை பற்றி பேசப்படும் போது, அவர் இல்லாத நேரத்தில் பேசப்படும் போது, அதே சபையில் இருந்து ஒரு மனிதர் எந்த நபருடைய தவறு பேசப்படுகிறதோ, குற்றம் பேசப்படுகிறதோ, பாவம் பேசப்படுகிறதோ, அவருடைய நலவை பேசுவாரோ, சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த நபருடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து அவரை சொர்க்கத்துக்கு அனுப்பி விடுகிறான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய விஷயத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உம்மாவுடைய சகோதரி சாட்சியுடைய மகன் மிஸ்தஹ் இப்னு உசாஃபா, மிஸ்தஹ் இப்னு உசாஃபா ரலியல்லாஹு அன்ஹு சம்பந்தப்படுறாங்க. இந்த மிஸ்தஹ் இப்னு உசாஃபா யாருன்னா, அவர் சாப்பிடுறது, அவர் குடிக்கிறது, அவர் உடுக்கிறது, அவர் வாழ்றதெல்லாம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய செலவுல. அவரோட ஏழை, அவருக்கு தொழிலே கிடையாது. சாப்பிட்டது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய செலவுல, குடித்தது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய செலவுல, உடுத்தது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய செலவுல. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய அன்பு மகள் ஆயிஷாவுடைய விடயத்தில் அவர்கள் சம்பந்தப்படுகிறார்கள், அவதூறிலே சம்பந்தப்படுகிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இலகிய மனம் கொண்டவர்கள், இரக்கம் காட்டக்கூடியவர்கள், கருணை உள்ளவர்களுக்கு கோபம் வருகிறது, கவலை வருகிறது, ஆத்திரம் வருகிறது. என்னுடைய சாப்பாட்டை சாப்பிட்டு என்னுடைய செலவிலே வாழ்கின்ற எனது சாட்சியுடைய மகன் மிஸ்தா எனது மனை எனது மகனை பற்றி இவ்வாறு பேசுகிறாரே, பேசிவிட்டாரே, சம்பந்தப்பட்டு விட்டாரே என்று மனமுடைந்து போகிறார்கள். போய் என்ன செய்கிறார்கள்? சத்தியம் செய்கிறார்கள், அல்லாஹ் மீது சத்தியமாக, இதற்கு பின்னால் நான் ஒரு திருகம் கூட, ஒரு சதம் கூட மிஸ்தாக்கு நான் கொடுக்க மாட்டேன். எனது மகனை பற்றி அவதூறு பேசிவிட்டார், எனது சகோதரன் மிஸ்தாக்கு எந்த உதவியும் நான் செய்ய மாட்டேன் என்று அல்லாஹ் மீது சத்தியம் செய்து கொள்கிறார்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு.
கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதுக்கு பின்னால் அல்லாஹ் அந்த மிஸ்தாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்களுக்கு ஒரு தண்டனை வழங்கப்பட்டுச்சு. அதுக்கு பின்னால் அல்லாஹ் அவரை மன்னிச்சான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நிரபராதி என்று எந்த சூறாவில் அல்லாஹ் இறக்கி சொன்னானோ அதே சூறாவில் அல்லாஹ் குர்ஆனுடைய வசனத்தை இறக்குகிறான். ولا يأتل أولو الفضل منكم والسعة أن يؤتوا أولي القربى والمساكين والمهاجرين في سبيل الله. உங்களில் கண்ணியமானவர்கள், அல்லாஹ் சொல்றான் முதலாவது யார்? உலுல் ஃபضல், கண்ணியமானவர்கள், கண்ணியமானவர்களும் வஸ்ஸஅ, வசதி வாய்ப்போடு வாழக்கூடியவர்களும். உங்களுக்கு யாராவது அநியாயம் செய்தால், உங்களை யாராவது நோவித்தால், உங்களை யாராவது கஷ்டப்படுத்தினால் நீங்கள் சத்தியம் செய்யக்கூடாது. நெருங்கிய உறவினர்களுக்கும் அதுபோன்ற ஏழைகளுக்கும் ஹிஜ்ரத் செய்து வந்த முஹாஜிரின்களுக்கும் உதவி செய்யப்பட வேண்டியவர்களுக்கும் நான் உதவி செய்ய மாட்டேன், அவங்க எனக்கு அநியாயம் செஞ்சிருக்கிறாங்க, அவர் எனக்கு இப்படி பேசியிருக்கிறார், அவருக்கு நான் உதவி செய்ய மாட்டேன், நான் அவருக்கு சலாம் சொல்ல மாட்டேன், அவருக்கு நான் எனது ஜக்காத்தை கொடுக்க மாட்டேன், அவருக்கு நான் சதக்கா கொடுக்க மாட்டேன், அவருடைய முகத்துல முழிக்க மாட்டேன் என்று நீங்க சத்தியம் செய்ய வேணாம். அல்லாஹ் சொல்றான், உங்களில் யாராவது உங்களுக்கு அநியாயம் செய்து உங்களோட உதவியில வாழக்கூடியவங்க, உங்களோட உதவியை எதிர்பார்த்து வாழக்கூடியவங்க, உங்களின் பக்கம் தேவையுள்ளவர்கள் உங்களுக்கு அநியாயம் செய்தால், உங்களை திட்டினால், உங்களை நோகடித்தால் அவர்களுக்கு நாங்கள் ஒன்றும் செய்ய மாட்டோம், எந்த உதவியும் செய்ய மாட்டோம், எந்த தானமும் கொடுக்க மாட்டோம், எந்த சதக்காவும் செய்ய மாட்டோம் என்று நீங்க சத்தியம் செய்ய வேணாம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு அல்லாஹ் எச்சரிக்கை ஆயத்து இருக்கிறான். வல் யஅஃபு வல் யஸ்ஃபஹு, மன்னிங்க, மன்னிங்க, வாயால வாயால மன்னிச்சு போதா, வஸ்ஃபஹு, உள்ளத்திலிருந்து எடுத்து வீசிடுங்க. அவனோட முகத்தை பார்க்கக்கூடிய நேரத்தில் எல்லாம் அதை சொல்லி காட்டவான, எனக்கு நீ இப்படி செஞ்சாதானே, என் மகனை பத்தி இப்படி பேசினாய் தானே, எனக்கு இப்படி ஒரு அநியாயம் செஞ்சாய் தானே, எனக்கு இப்படி ஒரு துரோகம் செய்தாய் தானே என்று சொல்லி உங்களோட மனைவியாக இருந்தாலும் சரி சொல்லிக் கொண்டிருக்கவான. அல்லாஹ் சொல்றான், வல் யஅஃபு வல் யஸ்ஃபஹு, மன்னிங்க, உள்ளத்திலிருந்து தூக்கி வீசிடுங்க. ஏன்? அலா துஹிப்பூன அன் யக்ஃபிரல்லாஹு லக்கும். அல்லாஹ் கேட்கிறான், நீங்க மற்றவர்களை மன்னிக்கிறதின் மூலம், மற்றவர்கள் செய்த செய்வது செய்யக்கூடியவைகளை நீங்கள் மன்னிப்பதின் மூலம் அல்லாஹ் உங்களை மன்னிப்பதற்கு உங்களுக்கு விருப்பம் இல்லையா என்று அல்லாஹ் கேட்கிறான். எனவே நீங்கள் மற்றவர்களை மன்னியுங்கள், மற்றவர்கள் செய்த தவறுகளை உள்ளத்திலிருந்து எடுத்து போடுங்கள். அல்லாஹ் சொல்றான், நான் உங்களோட பாவங்களை மன்னிச்சு உங்களோட ஏட்டில் எழுதப்பட்ட நன்மை பாவங்கள் அனைத்தையும் அழித்து விடுகிறேன், தவறுகள் அனைத்தையும் அழித்து விடுகிறேன். என்னுடைய மன்னிப்பு உங்களுக்கு வேண்டுமாக இருந்தால் நீங்கள் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும். மற்றவர்களை மன்னிப்பது உங்களுடைய பாவங்களை மன்னிக்க செய்யும், உங்களுடைய குற்றங்களை மன்னிக்க செய்யும் என்று அல்லாஹு தஆலா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய விடயத்தில் அந்த வசனம் இறக்கப்பட்டிருந்தாலும் கூட எல்லோருக்கும் தேவையான பொதுவான ஒரு விடயத்தை அல்லாஹு தஆலா சொல்லித் தருகிறான்.